முன்னோர்களுடைய பாவம் சாவம் மூன்று தலைமுறையினுடைய பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பெருக இன்றைய தினம் நாம் இந்த ஷட்திலா ஏகாதசினுடைய விரத மகிமையும் நாம் கூற வேண்டிய முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவுல பாராயணம் செய்ய போறோம். முதல்ல இந்த ஏகாதசினுடைய மகிமையை தெரிஞ்சுட்டுலாம், அதன் பிறகு முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுட்டுலாம். ஒரு சமயம் தால்பிய ரிஷி புலஸ்திய முனிவரிடம், முனி சிரேஷ்டரே, பூமியில் மக்கள் அறியாமையின் காரணமாக கொலை, கொள்ளை, அடுத்தவர் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்ளுதல் போன்ற மகா பாபமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். பின்னர் அதனை எண்ணி சிலர் வருந்துகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் நரகத்திலிருந்து மீள வழி இருக்கிறதா என்று வினவினார். பிரம்மஹத்தி, பசுவை கொன்ற பாவம், அடுத்தவர் பொருட்களை திருடிய பாவம் போன்றவை தீர என்ன செய்ய வேண்டும், தயவு செய்து சொல்லுங்கள் என்று வேண்டினார். புலஸ்தியர் பதில் சொல்லத் தொடங்கினார். தால்பியரே, தை மாத தேய்பிரையில் பசு சாணம் இடும் பொழுது அது தரையில் விழாதபடி கைகளில் ஏந்த வேண்டும். அதனுடன் எள் மற்றும் பருத்திக்கொட்டை ஆகியவற்றை சேர்த்து தூய்மையான ஓர் இடத்தில் வீட்டுக்குள்ளேயே பூஜை அறையில் அல்லது மாட்டுக் கொட்டகையில் ஒரு பக்கமாக வைக்க வேண்டும். அந்த கலவை பௌர்ணமி வரை காயாமல் ஈரப்பதத்துடன் இருந்தால் நமது பாவம் அனைத்தும் விலகும் என்று புலஸ்தியர் ஷட்திலா ஏகாதசி பூஜை முறையை பற்றியும் கூறினார். பூசணிக்காய், தேங்காய், கொய்யாப்பழம், கொட்டைப்பாக்கு ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றால் சுவாமியை பூஜை செய்ய வேண்டும். வேத வல்லுநர் ஒருவரை மகாவிஷ்ணுவாக பாவித்து அவருக்கு தண்ணீர் சொம்பு, செருப்பு, குடை, கரும்பு, எள்ளுடன் கூடிய பாத்திரம், கருப்பு பசு ஆகியவற்றை தானமாக கொடுக்க வேண்டும். எள்ளை அரைத்து உடலில் பூசிக்கொள்வது, அரைத்த அதே எள்ளுடன் நீராடுவது, எள்ளை தானமாக கொடுப்பது, எள்ளை வைத்து ஹோமம் செய்வது, எள்ளையும் நீரையும் சேர்த்து தானமாக கொடுப்பது, எள் கலந்த உணவை உண்பது என்று 6 வகையான எள்ளை உபயோகித்தால் அது ஷட்திலா எனப்படுகிறது. இந்த பூஜை முறைப்படி செய்தால் நீங்கள் சொன்ன பாவங்கள் எல்லாம் விலகும் என்றார் புலஸ்தியர். திலஹோமம் என்பது கருப்பு எள்ளை முக்கிய திரவியமாக கொண்டு முறையாக அக்னியில் செய்யப்படும் ஹோமம். இது பிரேத தோஷம் மற்றும் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடவும் மரிந்த நம் முன்னோர்கள் நல்ல கதி அடையவும் செய்யப்படுகிறது. இறந்த பின் பிரேதத்தை எரித்து அதன் அஸ்தியை கடலிலோ அல்லது நதிகளிலோ கரைத்து விட வேண்டும் என்கிறது வேதம். எந்த ஒரு பிரேதத்திற்கு சரியான முறையில் அந்திம கிரியை எனும் பிரேத சம்ஸ்காரம் சரியாக செய்யப்படவில்லையோ அந்த ஆன்மா அஸ்தி எனும் எலும்பை சுற்றி வரும். விபத்துகளில் மரணம் நேரும் பொழுது பல நேரங்களில் உடல் சிதைந்து தகனம் செய்ய தகுதியற்ற நிலையே அடைந்து விடுவதால் அந்த பிரேதங்களுக்கு சரியான முறையில் சம்ஸ்காரங்கள் செய்யப்படுவதில்லை. அத்தகைய ஆன்மாக்கள் அந்த அஸ்தி கிடக்கும் இடத்தையே ஆவிகளாக சுற்றி வருகின்றன. மரித்தவர்களுக்கு முறையாக கர்மாக்கள் செய்யாமல் இருத்தல், செய்த கர்மாக்களும் நியமங்களை கடைபிடிக்காததால் ஏற்பட்ட தோஷத்துடன் இருத்தல், ஆக்சிடென்ட் போன்ற செயற்கை மரணத்தால் மரித்தவர்களுக்கு கர்மாக்கள் அதாவது தக்க பரிகாரம் செய்யாததால் திருப்தி ஏற்படாமல் பித்ருக்களாக மாற இயலாமல் தவித்தல், வருடா வருடம் முறையாக சிரார்த்தம் செய்யாமல் இருத்தல், செய்யும் சிரார்த்தத்தை முறை தவறி செய்தல் போன்ற செயல்களால் ஏற்படும் பித்ரு தோஷம் ஆகியவை இந்த தில ஹோமத்தால் விலகும். சூரியனை ஆத்மகாரகன் எனவும் குருவை ஜீவகாரகன் எனவும் ஜோதிடம் போற்றுகிறது.
ஆனால் இந்த உடலுக்கு எலும்போடு சேர்ந்த கட்டுமானம் சனீஸ்வரன் எனும் சனி பகவானையே காரகனாக கூறுகிறது. எனவே சனீஸ்வர பகவானின் தானியமான எல்லை பித்ரு சிரார்த்த கர்மங்களுக்கும் வாகனமான காகத்தை பித்ரு ரூபமாகவும் பார்க்கிறது நமது வேதங்கள். மேலும் எல்லை மகாவிஷ்ணுவின் வியர்வையிலிருந்து தோன்றியதாக இதிகாசங்கள் கூறுகின்றன. எனவே அதனை பித்ருக்களுக்கான கர்மங்களுக்கு பயன்படுத்த பரிந்துரைக்கிறது நமது வேதம். பிரேதத்தின் கடைசி நிலை அஸ்தி எனும் எலும்பாகும். எலும்பின் காரகர் சனீஸ்வரர் பகவான் ஆவார். எலும்பில் இருக்கும் சுண்ணாம்பு சத்து எனும் கால்சியத்திற்கும் காரகர் சனீஸ்வரர் பகவான் ஆவார். எள்ளில் 95% கால்சியம் நிறைந்திருப்பதாக அறிவியல் கூறுகின்றது. எள்ளின் காரகரும் சனீஸ்வர பகவான் ஆவார். எனவே பிரேத சம்ஸ்காரம் செய்து அஸ்தி விசர்ஜனம் செய்ய இயலாமல் போகும் பொழுது திலஹோமம் செய்வது அந்த தோஷத்தை போக்குகின்றது. பித்ரு தோஷத்தால் ஏற்படும் குழந்தையின்மை அல்லது குழந்தை உருவாகாது இருத்தல், கர்ப்பம் தங்காது இருத்தல், பிறந்த குழந்தை மரித்தல் போன்ற தோஷங்கள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட தோஷங்களை போக்கவும் திலஹோமம் செய்யப்பட வேண்டும். மற்ற ஹோமங்களைப் போலல்லாமல் மரித்தவர்களுக்கு சம்ஸ்காரம் செய்வதைப் போல் இறந்தவர்களை வெள்ளியாலான பிரதிமையில் பிரேதஸ்வரூபியாக ஆயாது பிதரகா என்று கூறி ஆவாகனம் செய்து செய்யப்பட வேண்டிய இந்த தில ஹோமத்தை தங்கள் வசிக்கும் வீட்டில் செய்யக்கூடாது. ராமேஸ்வரம், திருவெண்காடு, ஸ்ரீவாஞ்சியம், பவானி, ஸ்ரீரங்கப்பட்டினம் போன்ற புண்ணிய கஷேத்திரங்களில் பஜனை மடம் போன்ற பொதுவான இடங்களில் செய்ய வேண்டும். ஹோமத்தின் இறுதியில் இறந்த முன்னோர்களை பிரேதஸ்வரூபத்திலிருந்து விடுபட்டு பித்ருக்களுடன் ஒன்றாக சேர்ப்பிக்கும் விதமாக பித்ரு பிரதிமைகளை சமுத்திரத்திலோ அல்லது கடலில் கலக்கும் புண்ணிய நதிகளிலோ கரைத்துவிட்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இதனால் பித்ரு தோஷம் விலகி காலத்தில் குழந்தைகள் பிறந்து தீர்க்க ஆயுசுடன் வாழ்வார்கள் என்பதாக பல மேன்மையை அடக்கியது இந்த ஷட்டிலா ஏகாதசி நன்னாள் என்று கூறினார். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்முடைய பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்க பகவான் கிருஷ்ணனை நாம் இந்த ஸ்தோத்திரம் கொண்டு கூறினோமேயானால் தில ஹோமம் செய்த பலனை பெறலாம். அப்படிப்பட்ட முகுந்தமாலா ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முகுந்தமாலா ஸ்தோத்திரம். குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமகம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். ஸ்ரீவல்லபேதி வரதேதி தயாபரேதி பக்தப்ரியேதி பவலுண்டனகோவிதேதி நாதேதி நாகசயனேதி ஜகன்னிவாசேத்யாலாபனம் பிரதிபதம் குரு மே முகுந்த. ஜயது ஜயது தேவோ தேவகீநந்தனோயம் ஜயது ஜயது கிருஷ்ணோ விஷ்ணிவம்ச பிரதீபः. ஜயது ஜயது மேகஸ்யாமலகோமலாங்கோ ஜயது ஜயது பிருத்வி பாரணாசோ முகுந்தः. முகுந்தமூர்த்னா பிரணிபத்ய யாச்சே பவந்தமேகாந்தமியந்தமர்த்தம்.
अविस्मृति त्वच्चरणारविन्दे भवे भवे मेस्तु भवत्प्रसादात्। नागं वन्दे तव चरणयो द्वन्द्वमद्वन्द्वहेतोः कुम्भीपाकं गुरुमपि हरे नारकं नापनेतुं रम्या रामा मृदुतनुलता नन्दने नापि रन्तुं भावे भावे हृदयभवने भावयेयं भवन्तम्। नास्था धर्मे न वसुनिचये नैव कामोपभोगे यद्यद्भव्यं भवतु भगवन् पूर्वकर्मानुरूपम् एतत् प्रार्थ्यं मम बहुमतं जन्म जन्मान्तरेऽपि त्वत्पादाम्बोरुगयुगगता निश्चला भक्तिरस्तु। दिवि वा भुवि वा ममास्तु वासः नरके वा नरकान्तकप्रकामम् अवधीरितशारदारविन्दौ चरणौ ते मरणेऽपि चिन्तयामि। कृष्णत्वदीयपदपङ्कजपञ्चरान्तम् अद्यैव मे विशतु मानसराजहंसः। प्राणप्रयाणसमये कपवातपित्तैः कण्ठावरोधनपितौ स्मरणं कुतस्ते चिन्तयामि हरिमेव सन्ततं मन्दमन्दहसिताननाम्बुजं नन्दगोपतनयं परात्परं नारदादिमुनिवृन्दवन्दितं करचरणसरोजे कान्तिमन्नेत्रमीने श्रममुषिभुजवीची व्याकुले गाधमार्गे हरिसरसि विगाह्यापीयते जोजलौघम् भवमरुपरिखिन्नः खेदमद्य त्यजामि। सरसिजनयने सशङ्गचक्रे मुरभिधिमा विरमस्वचित्तरन्तुं सुखतरमपरं न जातु जाने हरिचरणस्मरणामृतेन तुल्यम्। माभीर्मन्दमनो विचिन्त्य बहुधा यामीश्वरं यातनाः नामीन प्रभवन्ति पापरिपवः स्वामी ननु श्रीधरः। आलस्यं व्यपनीय भक्तिसुलभं ध्यायस्व नारायणम्। लोकस्य व्यसनापनोदनकरो दासस्य किं न क्षमः। भवजलधिगतानां द्वन्द्ववाताहतानां सुतसुगितृकलत्रत्राणभारार्तिदानां विषमविषयतो ये मज्जतामप्लवानां भवतु चरणमेको विष्णुपोतो नराणां भवजलधिमगाधं दुस्तरं निस्तरेयम्। कथमगमिति चेतो मास्मघाः कातरत्वं सरसिजदृशि देवी तावकी भक्तिरेका नरकभीतिनिषण्णा तारयिष्यत्यवश्यम्।
कृष्णातो ये मदनपमनोद्भूतमोघोर्मिमाले धारावर्ते तनयसगजक्रागसङ्घाकुले च संसाराख्ये मगति जलधौ मज्जतां नस्तृदामन् पादाम्बोधे वरद भवतो भक्तिनावं प्रयच्छ। मात्राक्षं क्षीणपुण्यां क्षणमपि भवतो भक्तिहीनान् पदाब्जे माश्रौषं श्राव्यबन्धं तव चरितमपास्यान्यथाख्यानजातम् मास्मार्षं माधवत्वामपि भुवनपति चेतसामप्लुवानान् मा भूवं तत्सपर्या व्यतिकररहितो जन्म जन्मान्तरेऽपि।
जिह्वे कीर्तय केशवं मुररिपुं चेतो भज श्रीधरम् पाणिद्वन्द्वसमर्चयाच्युतकथा श्रोत्रद्वयत्वं शृणु। कृष्णं लोकयलोचनद्वयहरेर्गच्छाङ्घ्रियुग्मालयम् जिघ्रघ्राणमुकुन्दपादतुलसीमूर्धन्नमादोक्षजम्। हे लोका शृणुतः प्रसूतिमरणव्याधेश्चिकित्सामिमां योगज्ञा समुदाहरन्ति मुनयो यां याज्ञवल्क्यादयः। अन्तर्ज्योतिरमेयमेकममृतं कृष्णाख्यमापीयताम् तत्पीतं परमौषधं वितनुते निर्वाणमात्यन्तिकम्। हे मर्त्या परमं हितं शृणुतवो वक्ष्यामि संक्षेपतः। संसारान्नवमापधूर्मिबकुलं सम्यक् प्रविश्य स्थिताः नानाज्ञानमपास्य चेतसि नमो नारायणायेत्यमुम् मन्त्रं सप्रणवं प्रणामसहितं प्रावर्तयध्वं मुहुः। पृथ्वीरेणुरणुः पयांसि कणिका पल्गुस्फुलिङ्गो लघुः तेजो निःश्वसनं मरुत्तनुतरं रन्ध्रं सुसूक्ष्मं नभः। क्षुद्रा रुद्रपितामहप्रभृतयः कीटाः समस्तासुराः कृष्णे यत्र सतावको विजयते भूमावधूतावधिः। बद्धेनाञ्जलिना नतेन शिरसा गात्रैः सरोमोद्गमैः कण्ठेन स्वरगद्गते नयनेनोद्दीर्णबाष्पाम्बुना नित्यं त्वच्चरणारविन्दयुगलध्यानामृतास्वादिनाम् अस्माकं सरसीरुहाक्ष सततं सम्पद्यतां जीवितम्। हे गोपालक हे कृपा जलनिधे हे सिन्धुकन्यापते हे कंसान्तक हे गजेन्द्र करुणापारीण हे माधव हे रामानुज हे जगत्त्रय गुरो हे पुण्डरीकाक्षमा हे गोपीजननाथ पालय परं जानामि न त्वां विना।
भक्तापाय भुजङ्गगारुडमणिस्त्रैलोक्यरक्षामणिः गोपीलोचनचातकाम्बुदमणिः सौन्दर्यमुद्रामणिः यः कान्तामणिरुक्मिणी गणकुचध्वन्दैकभूषामणिः श्रेयो देवशिखामणिर्दिशतु नो गोपालचूटामणिः। शत्रुच्छैदेकमन्त्रं सकलमुपनिषद्वाक्यसम्पूज्य मन्त्रम् संसारोत्तारमन्त्रं समुपचिततमः सङ्घनिर्याणमन्त्रम् सर्वैश्वर्यैकमन्त्रं व्यसनभुजगसन्दष्टतन्त्राणमन्त्रम् जिह्वे श्रीकृष्णमन्त्रं जप जप सततं जन्म साफल्यमन्त्रम् व्यामोघप्रशमौषधं मुनिमनोवृत्तिप्रवृत्त्यौषधम् दैत्येन्द्राद्रिकरौषधं त्रिजगतां सञ्जीवनैकौषधम् भक्तान्त्यन्तहितौषधं भवभयप्रध्वंसनैकौषधम् श्रेयः प्राप्तिकरौषधं पिबमनः श्रीकृष्णदिव्यौषधम् आम्नायाभ्यसनान्यरण्यरुदितं वेदव्रतान्यन्वगम् मेधश्छेदफलानि पूर्तविदयः सर्वे हुतं भस्मनि तीर्थानामवगाहनानि च गजस्नानं विना यत्पदम् द्वन्द्वाम्बोरुहसंस्मृतिर्विजयते देवः स नारायणः। श्रीमन्नाम प्रोच्य नारायणाख्यं केन प्रापुर्वाञ्छितं पापिनोऽपि। हानः पूर्वं वाक्प्रवृत्ता न तस्मिन् तेन प्राप्तं गर्भवासादिदुःखम्। अजन्मनः फलमिदं मधुकैटपारे मत्प्रार्थनीयमदनुग्रह एष एव। त्वद्भृत्य भृत्य परिचारक भृत्य भृत्य भृत्यस्य भृत्य इति मां स्मरलोकनाथ। नादेनः पुरुषोत्तमे त्रिजगताम् एकाधिपे चेतसा सेव्ये स्वस्य पदस्य धातरि सुरे नारायणे तिष्ठति। यं कञ्चित् पुरुषाधमं कतिपयग्रामे समल्पार्थदम् सेवायै मृगयामगे नरमगो मूकावराकावयम्। मदनपरिकरस्थितिं मदीये मनसि मुकुन्दपदारविन्ददाम्नि हरणयन कृशानुना कृशोऽसि स्मरसि न चक्रपराक्रमं मुरारेः। तत्त्वं ब्रुवाणानि परं परस्मात् मधुक्षरन्तीव सतां फलानि प्रावर्तय प्राञ्जलिरस्मि जिह्मे नामानि नारायणगोचराणि। इदं शरीरं परिणामपेशलं पतत्यवश्यं स्थलसन्धिजर्जरम् किमौषधैः क्लिल्यसि मूढदुर्मते निरामयं कृष्णरसायनं पिब।
धारावारा करवरसुता ते तनूजा विरिञ्चिः स्तोता वेदस्तव सुरगणो भृत्यवर्गप्रसादः मुक्तिर्माया जगदविकलं तावकी देवकी ते माता मित्रं बलरिपुसुतस्त्वय्यतोऽन्यन्मदाने कृष्णो रक्षतु नो जगत्त्रय गुरुः कृष्णं नमस्याम्यगम्। कृष्णे नाम रसत्रवो विनिगता कृष्णाय तस्मै नमः। कृष्णादेव समुत्थितं जगदिदं कृष्णस्य दासोऽस्म्यहम्। कृष्णे तिष्ठति सर्वमेतदखिलं ये कृष्ण संरक्ष माम्। तत्त्वं प्रसीद भगवन् कुरु मय्यनाथे विष्णो कृपां परमकारुणिकः किल त्वं संसारसागरनिमग्नमनन्तदीनम् उद्धर्तुमर्हसि हरे पुरुषोत्तमोऽसि। नमामि नारायणपादपङ्कजम्। करोमि नारायणपूजनं सदा। वदामि नारायण नाम निर्मलम्। स्मरामि नारायण तत्त्वमव्ययम्। श्रीनाथ नारायण वासुदेवा श्रीकृष्ण भक्तप्रिय चक्रपाणे श्रीपद्मनाभाच्युत कैटपारे श्रीराम पद्माक्ष हरे मुरारे अनंत वैकुंठ मुकुंद कृष्ण गोविंद दामोदर माधवेति वक्तुं समर्थोऽपि न वक्ति कश्चित्। अहो जनानां व्यसनाभिमुख्यं ध्यायन्ति ये विष्णुमनन्तमव्ययम् हृत्पद्ममध्ये सततं व्यवस्थितं समाहितानां सतताभयप्रदं ते यान्ति सिद्धिं परमां च वैष्णवी। क्षीरसागरतरङ्गशीकरा सारचारकितचारुमूर्तये भोगि भोगशयनीयशायिने माधवाय मधुविद्विषे नमः। यस्य प्रियौ श्रुतिधरौ कविलोकवीरौ मित्रे द्विजन्म वरपद्मशरावभूता तेनाम्बुजाक्षशरणाम्बुजषट्पदेन राज्ञा कृता कृतिरियं कुलशेखरेण।
इति श्रीकुलशेखरप्रणीतं मुकुन्दमालास्तोत्रं सम्पूर्णम्। கட்டாயம் தெரியாமல் இருக்க பகிருங்கள், அவர்களும் பயனற்றும் கூறி நாளைக்கு நம்பி கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.